நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, சர்வ வசியமும் சர்வத்தில் ஜெயத்தையும் தரக்கூடிய பிரம்ம மோகினியினுடைய மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். மிகவும் எளிமையான ஒரு சைவ பூஜை முறை. பயன்படுத்துகிற சாதகனுக்கு எந்தவித தொல்லையும் தராமல் காட்சி கொடுத்து அவளை தாயாக பாதிப்பு பாவித்து சாதகனுக்கு அனைத்தும் கிடைக்கும், அனைத்தும் ஜெயமாகும், அனைத்தும் வெற்றியோடு கூடி வரும். ரொம்ப ஒரு எளிமையான மந்திரம்தான். அறிவோம். வசிய மோகினி, வாழை மோகினி, ஐயும் கிளியும் சவ்வும் பிரம்ம மோகினி. என்னை கண்டவர்களும் நான் நினைத்தவர்களும் என்னிடம் வசமாக வசிய வசிய ஸ்வாகா. இதுதான் மூலமந்திரம். இந்த மூலமந்திரத்தில் நான் நினைத்தவர் அப்படிங்கிற இடத்துலையும் பக்கத்தில் அவங்களோட அம்மா பேரை சேர்த்து பேரை சேர்த்துக்கலாம். என்னை கண்டவர்களும் அப்படின்னா டெய்லி நீங்கள் ஒரு இடத்துல இருப்பீங்க, உங்களை பார்த்துக்கிட்டே போவாங்க. அந்த இடத்துல அவங்க பேரை சேர்த்து நீங்கள் இதை பூஜை பண்ணலாம். இந்த மோகினியை பிரயோகிக்கிற முறைக்கு முன்னாடி இதை சித்தி செய்யணும். இதை வந்து ஒரு ஓடும் நீரோடை, ஒரு ஆற்றுக்கு பக்கத்தில் நீரோட்டம் அதிகமுள்ள இடத்துல, ஒரு வாய்க்கால் கரை, ஆற்று கரையில் அமைதியான இடத்துல ஆலமரத்தடியில் உட்காந்து வடக்கு திசை நோக்கி தான் இந்த பூஜை முறையை செய்யணும். மல்லிகைப்பூ, மல்லிகை ஊதுபத்தி, வாசனை திரவியங்கள் பயன்படுத்தணும். உங்கள் உடம்புல எப்போதுமே மல்லிகையோட மனம் இருந்துக்கிட்டே இருக்கணும். பால்கோவா வச்சு படைக்கிறது, இனிப்பு பதார்த்தங்கள் வைக்கிறது ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு அதோட தரிசனத்தை நீங்கள் காணலாம். ரெண்டு நிலையில் இதோட தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று கனவுல கிடைக்கும். கனவுல கிடைக்கிறது மோகினிகள் கனவுல வந்து வர்றதுங்கிறது வந்து அவ்வளோ நல்லதில்லை. விழிப்பு நிலை அப்படின்னு சொல்லுவோம். உங்களுடைய ஆன்மா உங்கள் உடம்பை விட்டு வெளியில் போகும். அப்படி போய் நீங்கள் சித்தியானீங்க, அப்படி போய் நீங்கள் வந்து வாக்கு வாங்கணும். அப்படி வாக்கு வாங்கும்போது மட்டும்தான் மிக தைரியமாக வேலை செய்யும், ரொம்ப பவராக வேலை செய்யும். நீங்கள் நினச்ச மாத்திரத்தில் அந்த தேவதை போய் யாரை நினைக்கிறீங்களோ அவங்கள கூட்டிகிட்டு வரும். நீங்கள் நினைக்கிறது ஒரு நூற்றி எட்டு உரு போட்டாலே வேலை செய்யும். சித்தி பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சம் பதினோரு நாட்கள் ஆகும். பதினோரு நாட்கள் வடக்கு முகமாக ஒரே இடத்தில் அமர்ந்து செய்யணும். ஒரே நேரத்தில் அழைப்பது மிகவும் நல்லது. இது முடிந்த பிறகு பதினோரு நாள் கழித்து உங்கள் வீட்டில் வச்சு இதை அழைச்சிக்கலாம். தனியாக தான் படுத்து தூங்கணும். இந்த பூஜை முறை செய்யும்போது வீட்டில் தனியாக இருக்கிறது நல்லது. சுத்த சைவ பூஜை முறை, நிறைய நன்மைகள் நடக்கும். கடை வச்சுருக்கிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, துணிக்கடை வச்சுருக்கிறவங்க இந்த மோகினி முறையை பிரயோகம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னம்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். ரொம்ப எளிமையாக வாடிக்கையாளர்களை கவரக்கூடிய தன்மை ரொம்ப அருமையாக வேலை செய்யும்.
இதை தவறான விஷயத்துக்கு பயன்படுத்த வேணாம். மோகினி முறை அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா இருப்ப இருமுனை சார்புள்ள ஒரு கத்தி. எப்படி நீங்கள் எதிராளி மீது பயன்படுத்துகிறீங்களோ அதே வேகத்தில் உங்கள் மேலேயும் திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பிஸ்னஸ்க்காக பயன்படுத்துகிறேன், வாடிக்கையாளர்களை கவர்வதற்காக பயன்படுத்துகிறேன், பொதுமக்கள் என்னிடம் ஜனங்கள் அதிகமாக வரணும், ஜனவசியத்துக்காக பயன்படுத்துகிறங்கும் போது மிகுந்த நன்மைகளை கொடுத்து உங்களை போகும். தாயாக பாவித்து செய்பவர்கள் தரணியை ஆளலாம். நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.